ValaiTamil நடத்தும் கதை கேளு கதை கேளு நிகழ்வுக்கு வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப ஒரு அழகான மாலை, குழந்தைகளுடைய வணக்கத்தோடு தொடங்குகிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கதை சொல்றது அப்படிங்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். குழந்தைகளுக்கு கதை கேட்கறக்கும் நமக்கு கதை சொல்றதுக்கும். இந்த கதைகள் எங்கிருந்து எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு இன்னைக்கு பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும். கதை சொல்ற நினைக்கிற கிராண்ட் பேரண்ட்ஸுக்கும் கூட கதை எங்கிருந்து எடுக்கலாம், இன்றைய காலத்து குழந்தைகள் கதை கேட்பாங்களா, எப்படியான கதைகள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது எல்லாமே டெம்ப்ளேட்டா இருக்கிற ஒரு 20-30 கதைகள் தெரியும். பாட்டி வடை சுட்ட கதையில இருந்து, முயலாம கதையில இருந்து, எலி வளைய கடிச்ச கதையில இருந்து, இந்த மாதிரி புறா, இந்த எறும்பும் புறாவும் கதை, இந்த மாதிரி கதைகள் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அது வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைக்கே தெரியும்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா பள்ளிகள்லயும் வீடுகள்லயும் இதே கதைகள் தான் கதைன்னு கேட்டா சொல்லப்படுது. அப்ப நம்ம புதுமையான கதைகளை குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இன்னைக்கு கேஜெட்ஸ்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு உலகத்தை யாராலுமே காட்டிவிட முடியாது. அப்படியான ஒரு உலகம் அவங்களுக்குள்ள அவங்க கைகள்ல இருக்கு. அதிலிருந்து மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னா அதை தாண்டி நம்ம என்ன பண்ணிட முடியும், அதுல இருக்கிற ஒரு ஜிகுணாத்தனமான ஒரு விஷயத்த நம்மளால பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. ஆனா உணர்வுகளால குழந்தைகளை நம் பக்கம் இழுக்க முடியும். கேஜெட்ஸ் பண்ணாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம குழந்தைங்களை தொட்டு அரவணைச்சு கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து ஒரு அம்மாவா இருக்கும்போது, ஒரு அப்பாவாக இருக்கும் பொழுது கதைகள் கூறும்போது நம்ம இந்த உணர்வுகளோட பயணம் பண்ண முடியும். கண்ணோட கண் பார்த்து பயணம் பண்ண முடியும். சோ அது கண்டிப்பாக குழந்தைகளுக்கு ஒருபோதும் அந்த நம்ம கையில வச்சிருக்கிற கைபேசி கொடுத்துடவே முடியாது. ஸோ அதனால குழந்தைகளுக்கு தினமும் கதை சொல்லுங்க. முதல்ல கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் கூட இரவு நேரங்கள்ல குட்டி குட்டி கதைகளா சொல்ல ஆரம்பிங்க. இந்த கதைகளை 2000க்கு மேல ஏராளமான எழுத்தாளர்கள் இன்னைக்கு எழுத வந்திருக்காங்க. சோ அந்த மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க. கண்டிப்பாக புதுமையான கதைகளாக இருக்கும். சரி, இன்னைக்கு நம்ம என்ன கதையை பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பாட்டோட தொடங்கலாம். பாட்டுல குழந்தைங்களுக்கு பிடிக்காததே இருக்காது. எல்லா வயசுக்காரங்களுக்கும் பாட்டு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு ஒரு என்ன சொல்றது, தொடர்ந்து ஒரு சங்கிலி தொடர் மாதிரியான ஒரு பாடல் வந்துச்சு அப்படின்னா அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டு நம்ம சின்ன வயசுல, இப்ப அப்பாவா இருக்கிறவங்க, தாத்தா பாட்டியா இருக்கிறவங்க சின்ன வயசுல நிறைய இந்த பாட்டை கேட்டுக்கலாம். முத்து செய்த பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு இது நிறைய குழந்தைங்க கிட்ட அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆக்ஷனோட அது பாடும்போது அப்படியே ஹாப்பி ஆயிருவாங்க. சோ அந்த பாட்டோட இன்னைக்கு நம்ம இந்த கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த ரொட்டி தெரியுமா, இந்த ரொட்டி தெரியுமா, முதல்ல வந்து எப்பவுமே நம்ம ஒரு கதையை தொடங்கும் போது ஒரு கேள்வியில தொடங்கணும் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும். அப்போ நம்ம இந்த ரொட்டி தெரியுமாங்கும் போது அந்த குழந்தைங்க என்ன ரொட்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த அதுக்கு வந்து என்ன தெரிஞ்சிருக்கணும் தெரியுமா? அந்த பெட்டியை தெரிஞ்சிருக்கணும். என்ன பெட்டி தெரியுமா? இந்த பெட்டி தெரியுமா? அந்த பெட்டி தெரியுமா? பெட்டியா? என்ன பெட்டி? அவங்க யோசிக்கும் போது முத்து செய்த பெட்டியும் இதுதான் இதுதான். அப்படியா, முத்து செய்த பெட்டி? அப்ப முத்து செய்த பெட்டிக்குள்ள என்ன இருந்திருக்கும்? ஆமா, இந்த ரொட்டி தெரியுமா? அந்த ரொட்டி தெரியுமா? முத்து செய்த பெட்டியில் வைத்த நல்ல ரொட்டியும் இதுதான் இதுதான். இந்த எலி தெரியுமா? அந்த எலி தெரியுமா? அச்சோ, என்ன எலியா இருக்கும், என்ன பண்ணிருக்கும் எலி வந்து? முத்து செய்த பெட்டியில் வைத்த நல்ல ரொட்டியை எடுத்து சென்ற எலியும் இதுதான் இதுதான். இந்த பூனை தெரியுமா? அந்த பூனை தெரியுமா? என்னடா அது பூனை என்ன பண்ணிருக்கும்? முத்து செய்த பெட்டியில் வைத்த நல்ல ரொட்டியை எடுத்து சென்ற எலியை துரத்தி சென்ற பூனையும் இதுதான் இதுதான். இந்த நாய் தெரியுமா? அந்த நாய் தெரியுமா? ஐயோ, என்னத்துக்கு நாயை வேற சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, முத்து செய்த பெட்டியில் வைத்த நல்ல ரொட்டியை எடுத்து சென்ற எலியை துரத்தி சென்ற பூனையை கவ்வி பிடித்த நாயும் இதுதான் இதுதான். இந்த மாடு தெரியுமா? அந்த மாடு தெரியுமா? முத்து செய்த பெட்டியில் வைத்த நல்ல ரொட்டியை எடுத்து சென்ற எலியை துரத்தி சென்ற பூனையை கவ்வி சென்ற நாயை உரசி சென்ற மாடும் இதுதான் இதுதான். இந்த பால் தெரியுமா? அந்த பால் தெரியுமா? முத்து செய்த பெட்டியில் வைத்த நல்ல ரொட்டியை எடுத்து சென்ற எலியை துரத்தி சென்ற பூனையை கவ்வி பிடித்த நாயை உரசி சென்ற மாட்டில் கறந்திட்ட பாலும் இதுதான் இதுதான். நீங்கள் யார் தெரியுமா? நாங்கள் யார் தெரியுமா? முத்து செய்த பெட்டியில் வைத்த நல்ல ரொட்டியை எடுத்து சென்ற எலியை துரத்தி சென்ற பூனையை கவ்வி பிடித்த நாயை உரசி சென்ற மாட்டில் கறந்திட்ட பாலை குடித்தவர்கள் நீங்கள்தான், நாங்கள் தான். இதோட பாட்டு முடிஞ்சது. நம்ம இப்ப கதைக்குள்ள போக போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி வாரம் வாரம் ஒரு ஆளுமையை பற்றி பாத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு வகையில ஒரு மாபெரும் ஆளுமையா இன்னைக்கு உலகம் முழுவதும், ஒரு இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் இப்படி அறியப்பட்ட ஆளுமைகளை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமை, புத்தகங்களுக்கு தொடர்புடைய ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இந்த புத்தகத்துல இருந்து எடுத்திருக்கிற பாஸ்ராவின் நூலகம். ரொம்ப குட்டி புத்தகம், ஒரு ஒரு 10 வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்க எழுத்து கூட்டி இந்த புத்தகத்தை வாசிச்சிட முடியும். குண்டு மழைக்கு நடுவே நூலகம் காக்கப்பட்ட கதை. இதை வந்து புத்தக தேவதை அப்படின்னு ஒரு புத்தகமாகவும் மலையாளத்துல இருந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காங்க. சோ அதுவும் பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. இதுவும் பாரதி புத்தகாலயம் தான். அது ஒரு 10 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகள் படிக்கலாம். அது முழுக்க அந்த வாழ்க்கை வரலாறு முழுக்க ரொம்ப அழகா கதை வடிவில் கொடுத்திருப்பாங்க. இதுவும் அப்படிதான் கொடுத்திருக்காங்க. இதை வந்து ஜானட் வின்டர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காங்க. அதை தமிழ்ல அன்பு வாகினி மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த கதையை பார்த்தோம் அப்படின்னா கதை கிடையாது, இது உண்மையால நடந்த ஒரு நிகழ்வு. நம்ம பொதுவாகவே நம்ம குழந்தைங்களுக்கு ஹீரோ அப்படிங்கிற ஒருத்தரை அறிமுகப்படுத்துறோம். சினிமாக்கள்ல பார்க்கும் பொழுதும் ஹீரோ சொல்றாங்க. நிஜ வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா யாரு ஒரு பெரிய ஆளுமைய, இப்போ அப்துல் கலாம் ஐயாவை எடுத்துக்கலாம், காந்தியை எடுத்துக்கலாம், நேரு எடுத்துக்கலாம், அம்பேத்கர் எடுத்துக்கலாம், பெரியார் எடுத்துக்கலாம், இப்படி எல்லாம் அவங்கள ஹீரோவா அறியப்படுறாங்க. அப்போ ஹீரோயின் அப்படிங்கிற ஒரு பார்ட்டி உலகத்துல இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோயின் இருக்காங்க, சினிமாக்கள்ல வர்றாங்க. பட் நம்ம ரியல் லைஃப்ல இருக்கிறவங்கள ஹீரோயின் ஒரு நாளும் நம்ம சொன்னதே கிடையாது. அப்போ பெண்களுக்கு வந்து ஹீரோயின்கிற ஒரு இடத்த கொடுக்க தயங்குறோமா, இல்ல சினிமாக்கள்ல ஹீரோயின்கிற ஒரு கதாபாத்திரம் ஒரு என்ன சொல்றது, ஒரு கதைக்கு ஒரு ஓரத்துல சைட் கேரக்டரா வந்துட்டு போறதுனால நம்ம அப்படி சொல்றோமான்னு தெரியாது. ஆனா ஹீரோவுக்கு இணையான ஒரு கதாபாத்திரம் தான் ஹீரோயின். அப்போ ஹீரோயின் அப்படிங்கிறவங்க இங்க நம்ம பார்க்கப்படுற ஹீரோயின் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆலியா மானு. ஆலியா வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நூலகர். அவங்க அந்த நூலகர் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆலியா முகமது பேக்கர் அவங்களோட முழு பேரு. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு நூலகத்தை காப்பாத்துனாங்க. ஏன் நூலகத்தை காப்பாத்தணும், நூலகத்துக்கு என்ன பிரச்சனை, அப்படி என்னதான் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, என்னைக்குமே ஒரு நாட்டோட அறிவை அழிக்கணும் அப்படின்னா எங்க கை வைப்பாங்கன்னா நூலகத்துல தான் கை வைப்பாங்க. யாழ்ப்பாணத்துல கூட, இலங்கை யாழ்ப்பாணத்துல நூலகத்தை அழிச்சாங்க. அப்போ இந்த நூலகத்தை அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்ராவுல இருந்த நூலகத்துல நூலகரா இருந்த ஆலியா உணர்ந்தாங்க. எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா போர் நடந்தப்ப. இது எங்க அப்படின்னா பாஸ்ராங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈராக்ல இருக்கு. அங்க தொடர்ந்து போர் நடந்துகிட்டு இருக்குது. போர் நடக்கும்போது அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த நூலகத்துல ஆலியா இருக்கும்போது தினமும் நிறைய மக்கள் படிக்க வருவாங்க. குட்டி பசங்க வருவாங்க, பெரியவங்க வருவாங்க, டாக்டர்ஸ் வருவாங்க, பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்க வருவாங்க. எல்லாரும் வந்து நூலகத்துல படிச்சுட்டு ஆலியாவோட பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ஆலியா வந்து நிறைய நூலகத்துல இருக்கிற நூல்கள்லாம் படிக்கிறதுனால அவங்கள்ட்ட டவுட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இந்த நூலை எடுத்து கொடுங்க, இந்த நூலை எடுத்து வைங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன். எனக்கு வந்து நான் TNPSC படிக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி கண்டென்ட் படிக்கலாம். நான் இந்த மாதிரி குரூப் எக்ஸாம் எழுத போறேன், எப்படி படிக்கலாம்? இல்ல நான் வந்து ஒரு ஆளுமையை பத்தி படிக்கணும், யாரை பத்தி படிக்கலாம்? நான் ஒரு ஸ்பீச்ல பேசணும், யாரை பத்தி படிக்கலாம்? நான் ஒரு டாக்டரா இருக்கேன், எனக்கு இந்த புக் வேணும், தேடி எடுத்து வைங்க இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து வந்து பேசிட்டு பேசிட்டு இருப்பாங்க. ஆலியாவும் அதுக்காக நிறைய தேடி தேடி எடுத்து கொடுப்பாங்க. ஏன் ஆலியாவுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆலியாவுக்கு சின்ன வயசுல இருந்தே அவங்க அப்பா நிறைய கதை சொல்லுவாங்க. இப்ப கதை சொல்லி சொல்லி அவங்களுக்கு வந்து நூலகத்து மேல ஒரு பெரிய ஆசை. சின்ன வயசுல இருந்தே அவங்க அப்பா சொல்லிட்டே இருப்பாங்க, அப்பா நான் நூல்களோடயே இருக்கணும்ப்பா, அதனால நான் வந்து ஒரு நூலகரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே நூலகராகவும் ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்க இன்னும் தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்துலதான் ஊருக்குள்ள நிறைய பேச்சு, ஏப்பா நம்ம ஊருக்குள்ளேயும் குண்டு போட்டுருவாங்களோ, கூடிய சீக்கிரத்துல நம்ம நாட்டை பிடிச்சிருவாங்களோ, எங்க பார்த்தாலும் குண்டு மலையா இருக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த பாஸ்ரா நகரத்திலயும் பேச ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து ஆலியாவுக்கு ஒரு பயம் ஆயிடுச்சு, ஒருவேளை இந்த நூலகத்துல குண்டு போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பயம் ஆன உடனேயும் அந்த நூலகத்தோட பெரிய அதிகாரியை சந்திச்சு அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி குண்டு போட்டாங்கன்னா என்ன பண்றது, இந்த நூல்கள்லாம் நம்ம எப்படி காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுமா அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூல்களை அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. கேட்கும்போது இந்த நூல்களை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்திடலாம். ஏன் அப்படின்னா இங்க குண்டு போட்டாங்கன்னா நூலெல்லாம் அழிஞ்சு போயிரும். இதுல முக்கியமான நிறைய கிடைக்காத புத்தகங்களா இருக்குது. அதுவும் குறிப்பா 700 வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட குர்ஆன் எல்லாம் இதுல இருக்கு. சோ இதை நம்ம பாதுகாத்தே தீரணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஏமா வர்றதுக்கு முன்னாடி அதை பத்தி நினைக்கணும், அப்படியெல்லாம் ஒரு புக்கை வந்து வேற இடத்துல மாத்துறதுக்கான ஒரு உரிமையெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாது, அப்படியெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனாலும் இவங்களுக்கு வந்து மனசுக்குள்ள எப்படியோ குண்டு போட்டுருவாங்க போட்டுருவாங்கன்னே போயிட்டு இருக்குது. அப்ப யோசனை பண்றாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரிவிக்காம புத்தகங்கள்லாம் எடுத்துட்டு போய் தன்னோட வீட்டுல முடிஞ்ச வரைக்கும் அடுக்கி வச்சிடுறாங்க. அப்போ அந்த நேரத்துல பக்கத்துல இருக்கிற ஹோட்டல் ஒண்ணு இருக்குது, அவங்களோட ஃப்ரெண்டோட ஹோட்டல். அதுல ஃபுல்லா சமையலறை அந்த திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்களே. போர் நடக்கிறதுனால ஹோட்டல் நடக்கல, போர் நடந்துட்டு இருக்கறனால ஊருக்குள்ள, அதனால அங்க இருக்கிறதெல்லாம் அங்க கொண்டு போய் மாத்தி வச்சுட்டாங்க. எவ்வளவு மாத்த முடியுமோ 70% புக்கை கொண்டு போய் மாத்திட்டாங்க. அந்த நேரம் பார்த்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த லைப்ரரி மேல, லைப்ரரியில வந்து எல்லாரும் பாதுகாப்புக்காக இருக்கிறாங்க, மக்கள் நிறைய பேர் உள்ள வந்து அதிகாரிகள் எல்லாரும் பாதுகாப்புக்காக இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துல ஒரு குறிப்பிட்ட நாள்ல லைப்ரரியில குண்டு போடப்படுது. அங்க அங்க அப்படியே குண்டு வெடிச்சு சிதறி பக்கத்துல இருக்கிற கட்டளெல்லாம் அடிபட்டுருது. லைப்ரரி ஃபுல்லா அது மண்ணோட மண்ணா போயிடுது. அதுக்கப்புறம் தான் இந்த நூலெல்லாம் காப்பாற்றப்பட்டது அவங்களுக்கு தெரிய வருது. அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு நடத்துறாங்க, பாராட்டு விழா நடத்துறாங்க. அப்ப நூல்களை எல்லாம் காப்பாத்துன இவங்களை பத்தின வரலாறு உலகம் முழுவதும் போக ஆரம்பிச்சது. இது புத்தகங்களாகவும் அவருடைய வாழ்க்கை வர ஆரம்பிச்சது. அப்படி புத்தகமா வந்ததுதான் இந்த பாஸ்ராவின் நூலகம். ரொம்ப அழகா குழந்தைகளுக்கு ஏத்த மாதிரி எழுதியிருப்பாங்க. இடையில இடையில குழந்தைகளுக்கு கோட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, அவங்க பேசின வார்த்தைகள்லாம் கொடுத்திருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கைய பாஸ்ராவில் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில கொடுத்திருப்பாங்க. இன்ட்ரோல ரொம்ப அழகா ஒரு 2-3 வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்க. ஹீரோன்னு சொல்ல கேட்ட உடனே யாருடைய பேர் உங்களுக்கு சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரும்னு கேட்டாங்க. அப்போ அந்த அவங்களே எழுதியிருக்காங்க, குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்பைடர்மேன், பேட்மேன், சூப்பர்மேன் ஞாபகத்துக்கு வரும், ஆனா உண்மையாலுமே சாதிச்சவங்க தான் என்னைக்குமே ஹீரோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ இந்த கதையோட நம்ம வந்து இன்னைக்கு வாழ்க்கை வரலாற்று கதையை முடிச்சுட்டு கதைக்குள்ள போயிடலாம். நிறைய கதைகள் நான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் எனக்கு ரொம்ப ஈர்த்த கதை அப்படின்னு பார்த்தா, பெரும்பாலான இடங்களை நான் சொன்ன கதை அப்படின்னா குட்டக்குட்ட சம்பா நெட்டக்குட்ட சம்பா, உதயசங்கர் சார் எழுதின விதைகளின் பயணம், கால்களின் காடு அப்படிங்கிற கால்களில் ஒரு காடு அப்படிங்கிற புத்தகத்துல இருந்து. அந்த புத்தகம் என்னோட புத்தக குவியலுக்குள்ள எங்க இருக்குன்னு தேடி எடுக்க முடியல. சோ அதோட அட்டைப்பட ஒரு பட்டாம்பூச்சி பறந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பாரதி புத்தகாலயம் வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்துல நிறைய கதைகள் இருக்கு. அதுல வந்து விதைகளின் பயணம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி, நாம இப்ப கதைக்குள்ள போயிடலாம். நிறைய அந்த ஊரே வந்து நெல்லு விளையிற பூமி, நிறைய நெல் வகைகள் விளையும். அதுல வந்து எல்லா சம்பா வகைகளும் விளைஞ்சிட்டு இருக்கிற அந்த பூமியில இருந்து நெல்லெல்லாம் நிறைய கிடைச்சிருக்கு. அதையெல்லாம் ஒரு விவசாயி மூட்டையா கட்டி அடுத்த விதைப்புக்காக வைக்கணுங்கிறதுக்காக ஒரு குடோன்குள்ள அடுக்கி வச்சிருக்கிறாரு. அந்த குடோன்குள்ள இருந்து சத்தம் வந்துகிட்டே இருக்குது. என்னடா நெட்ட, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுடா அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் கேக்குது. இன்னொரு கொஞ்ச நேரம் கழிச்சு உடனே, ஏய் எனக்கும் தாண்டா போர் அடிக்குது, இங்க இருந்து எப்படா போக போறோம், இந்த ரூம்குள்ளே இருந்து எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது பக்கத்துல இருக்க, சீ எதுக்கு சத்தம் போடுறீங்க, நாங்களும் தூங்கிட்டு இருக்கோம்ல, தூக்கத்துக்கு எடுக்கிறதே உங்க பொழப்பா போச்சு, என்ன அப்படி என்ன பேச்சு உங்க ரெண்டு பேர்த்துக்கு, அரட்டையோ அரட்டை, கம்முனு இருங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பாங்க. மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏய் நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு இந்த மூட்டையை அறுப்பாங்கல்ல, அப்போ நம்ம சொயின்னு பறந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லுது. அப்படியா, எப்படா இந்த மூட்டையை அறுப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சத்தம் வருது. சரக்கு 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 சரக்குன்னு சத்தம் வருது. யாருன்னு பார்த்தா விவசாயி மணி ஒரு குண்டாவை தூக்கிக்கிட்டு அப்படியே அந்த ரூம்குள்ள வந்துட்டு இருக்கிறாரு. டேய், அநேகமா இன்னைக்கு நம்ம வெளியில போற நாள் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ரூம்குள்ள இது வரைக்கும் யாரு சத்தமும் கேட்டதில்ல. அநேகமா நம்மள வெளியில கொண்டு போறதுக்காக தான் வராங்கன்னு நினைக்கிறேன். ரெடியா இருந்துக்கோ, நம்ம இப்ப என்ன பண்ண போறோம், வெளியில போக போறோம். நம்மளுக்கு அப்படியே அவுத்து கொட்டும் போது நம்ம அப்படியே காத்து வந்துச்சுன்னா சொயின்னு பறந்து போக போறோம் அப்படின்னு சொன்ன உடனே குட்ட குட்ட சம்பா வந்து நெட்ட குட்ட சம்பாக்கு சொல்றதை கேட்டுட்டு ரெடியா இருந்துச்சு. அப்ப ரெடியா இப்படியே பார்த்துட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல விவசாய மணி வந்து அந்த நெல் மூட்டையை அறுத்து அந்த நெல்மணிகள் எல்லாம் ஒரு குண்டா வச்சு பிடிக்கிறார். நெல்மணி எல்லாம் அப்படியே பத்த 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 தான் விழுது. அந்த நேரம் பார்த்து நெட்டக்குட்ட சம்பாவும் குட்ட குட்ட சம்பாவும் விழ போற நேரத்துல, டேய் நல்லா பறந்து கூட தம் கட்டி காத்தடிக்குதுடா, பரடா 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 அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு நெல்மணிகளும் பறந்து போய் வாசல்ல விழுந்துருச்சு. ஐ தப்பிச்சுட்டோம்டா இங்கிருந்து, நம்ம இப்ப என்ன பண்ண போறோம் தெரியுமா, இங்கிருந்து ஜாலியா பறக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா ஒரு பாட்டு படிச்சாமா. டியாலோ டியாலோ டியலடியா, ஊர்கோலம் போக போற டியலடியா, மண்ணை தேடி போக போற டியலடியா, நெல்லாக முளைக்க போற டியலடியா, பயிராக முளைக்க போற டியலடியா அப்படின்னு பாடிக்கிட்டே இருந்துச்சா. ஏய் போதும்டா பாடினது, நம்ம இங்கேயே முளைச்சிடலாம்டா, ஏன்டா குட்டை, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதாடா? வாசல்ல போய் எங்கடா முளைக்க முடியும்? நமக்கு தண்ணி வேணும்லடா. ஓ அப்படியா, அப்ப வாசல்ல நம்ம முளைக்க முடியாதா? அப்புறம் எதுக்குடா நீங்க வர சொன்ன? நான் என்னடா பண்றது? ஒண்ணும் பரவாயில்ல, பண்ண வேண்டாம். நீ என்ன பண்றது தெரியுமா? கொஞ்ச நேரம் கழிச்சு காத்தடிக்கும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பறந்து போலாம், வேற இடத்துக்கு போலாம், அங்க முளைக்க முடியுமான்னு பாக்கலாம் அப்படின்னு. என்னடா இப்படி என்ன ஏமாத்தி கூட்டிட்டு வந்தா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. டேய் பயப்படாதடா, உன்னோட இதே தொல்லையா போச்சு, உள்ள இருக்கிறப்ப இப்படிதான் வாய்ந்த, எப்படியாவது போய் நம்ம முளைச்சிடலாவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்துல பார்த்தா சொயின்னு காத்தடிக்குது. வேகமா அந்த காத்துல பறந்து போய் ஒரு பாறை மேல விழுந்துடுறாங்க. ஏய் சூப்பரா இருக்குடா அந்த பாறை, சுத்தியும் பாறை எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே சுத்தி சுத்தி பாத்துட்டே இருக்கிறாங்க, பாத்துட்டே இருக்கிறாங்க. இப்படி பாக்குறாங்க, இப்படி பாக்குறாங்க. அப்படி டேய் குட்டை குட்டை இங்க முளைச்சிடலாம்டா நம்ம அப்படின்னு சொல்லும் போது, ஏய் கொஞ்சமா அறிவு இருக்கா உனக்கு? ஏன் இப்படி திட்டுற? எப்ப பார்த்தாலும் உனக்கு திட்டுறதே வேலையா போச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன திட்டாத ப்ளீஸ். ஏய் கொஞ்சமா அறிவு இருக்கா? பாறையில எப்படிடா முளைக்க முடியும்? பாறையில தண்ணி இருக்கா முதல்ல? இதுக்குள்ள நம்ம போக முடியுமா முதல்ல? உள்ள போகணுமா முளைக்கணும்னா? அது எனக்கு எப்படி தெரியும்? நீ சொன்னாதானே தெரியும். நீ இப்படி எல்லாம் என்ன திட்டினா நான் ரொம்ப பயந்துக்குவேன், திட்டாத. சரி சரி திட்டல, பொறுமையா பேசுற. பாறையில முளைக்க முடியாது, நமக்கு நிறைய தண்ணி வேணும், அதனால இதெல்லாம் முளைக்க முடியாது. அப்ப இப்ப என்ன செய்யறது? நீ என்னை இப்படி கூட்டு வந்து பாறையில முளைக்க முடியாதுன்னா நான் எங்க போவேன்? நான் அங்கே இருந்துட்டு நீ என்ன ஏமாத்தி ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்ட. சரி சரி அதாவது கொஞ்சம் பொறுமையா இரு, யோசிக்கலாம்டா, கொஞ்சம் யோசிக்கலாம், ஏதோ ஒரு ஐடியா வரும் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தா மறுபடியும் ஒரு காத்தடிக்குது. டேய் இப்ப காத்தடிக்குது, இந்த நேரம் பார்த்து நம்ம பறந்து போய் எங்காவது விழுந்துடணும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வேகமா காத்தடிச்சுன்னே அது மறுபடியும் சொயின்னு பறந்து போய் ஒரு இடத்துல விழுந்துருது. டேய் இங்க முளைச்சிடலாம்டா அப்படின்னு சொல்லும் போதே பின்னாடி இருந்து ஒரு பெரிய நிழல் வருது, அப்படியே கருப்பா வருது. ரெண்டு பேரு டேய் என்னடா அது, பின்னாடி யாரோ வந்து நிக்கிறாங்க போல இருக்கே, யாரா இருக்கும்? ஏய் நீயே பாருடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா, டேய் நீயே பாருடா அப்படின்னு சொல்லும் போது அப்படியே நெட்டக்குட்ட சம்பா அப்படியே மெதுவா திரும்புது, அப்படியே திரும்புது திரும்புது. ஏய் எனக்கு பயமா இருக்குடா, எனக்கு பயமா இருக்குடா. ஏய் என்னடா இப்படி ஏமாத்தி கூட்டு வந்து நீயும் பயப்படுற? அந்த நிழல் நம்மளை பார்த்து தாண்டா வருது. ஏய் ஒரு வாய் வேற இருக்குடா அந்த நிழலுக்கு, ஏ பாருடா அடிக்க போகுதுடா அப்படின்னு சொல்லும் போது அப்படியே அந்த நிழல் கீழே வருது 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 வருது. திரும்பி பாக்குறாங்க ரெண்டு பேரும். திரும்பி ஐயோ எனக்கு பயமா இருக்கு, ஏதோ ஒரு பெரிய சேவல்ரா, சிவப்பு கலர் கோட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு வாழெல்லாம் அப்படியே கத்தி மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்குதுன்னா நல்லா மாட்டின இதோட வாய்க்குள்ள கொஞ்ச நேரத்துல நம்ம போக போறோம், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி மெதுவா குனிஞ்சு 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 கீழே போகுது. அந்த சேவல் அப்படியே வாய் வச்சுக்கிட்டு அப்படியே வருது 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 வருது. அவங்க இந்த இடத்துல இருக்கிறாங்கன்னா அப்படியே கீழே வருது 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 வருது.
அப்படி கொத்தி எடுத்துருச்சு. ஐயோ நல்ல வேளை தப்பிச்சோண்டா, அந்த புழு போனதுனால அந்த புழுவை கொத்திருச்சு, நம்ம தப்பிச்சோண்டா அப்படின்னு சொல்லி அப்படியே கம்முன்னு உட்காந்து பாத்துட்டு இருக்கிறாங்க. ஏய் இது நல்ல ஐடியா, நம்ம இப்ப என்ன பண்ணலாம் தெரியுமா, இதோட கால் மேல போய் பறந்து உட்காந்துக்கலாம், சேவல் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே, ஆமா என்ன நீ மறுபடியும் நம்மளை கொத்தாதே சேவல், ஐயோ இந்த பயந்தாங்கொழிய கூட வச்சுக்கிட்டு என்னதான் பண்றேன்னு தெரியல, ஒண்ணு கொத்தாது வாடா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கால் மெதுவா நகுந்து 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 அதோட கால் மேல ஏறி சொங்கன்னு உட்காந்துட்டாங்க. சேவல் மெதுவா நடந்து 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 டை இலக்கு டை இலக்கு டை இலக்கு நடந்து போயிட்டே இருக்குது. அங்க போறப்பெல்லாம் ஏதோ ஒண்ணு கொத்தி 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 சாப்பிட்டு போயிட்டே இருக்குது. கொஞ்ச தூரம் போன உடனே நடக்க நடக்க அந்த நெல்மணிகள் எல்லாம் காலுக்கு கீழே போயிருச்சு. ஏய் என்னமோ கால்ல ஒட்டி இருக்குன்னு சொல்லி சேவல் காலை சொயின்னு உதறிச்சா. இந்த உதறினோடனே அந்த நெல்மணிகள் ரெண்டும் போய் தூரத்துல விழுந்துட்டாங்க. இந்த விழுந்த இடத்த திரும்பி பார்த்தா ஒரு பெரிய காடா இருக்குது. ஐயோ டேய் நம்ம எங்க வந்திருக்கோம் பாருடா, என்னடா புது இடமா இருக்குது. ஐ நம்ம இங்க மலிச்சுக்கலாமா கிட்ட இக்குட்ட உனக்கு அறிவே இல்லடா, காட்டுக்குள்ள எப்படா முளைக்க முடியும்? அப்ப நீ போன நம்ம வாசல்ல முளைக்க முடியாது சொன்ன, பாறையிலயும் முளைக்க முடியாது சொன்ன, அப்புறம் நம்ம அந்த சேவல் நின்னு கரிசல் காட்டுலயும் முளைக்க முடியாது சொன்ன, அங்கேயும் முளைக்க முடியாது நீ சொன்ன. அடே அங்க ஃபுல்லா கல்லா கிடக்குது, சரள கல்லா, அதுல எப்படா முளைக்க முடியும்? தண்ணியும் இருக்காது, அது மானாவாரி, எப்பாவது மழை பெய்யும், நமக்கு நிறைய தண்ணி வேணும். நீ எப்படி அப்புறம் இங்க மட்டும் முளைக்க முடியாதுன்னு சொல்ற, அப்ப நம்ம எங்கதான் போறது? எனக்கு வந்து பயமா இருக்கு, இந்த காட்டுக்குள்ள முளைக்க முடியாதுன்னா நம்ம எங்க போறது? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ வேற அழுது என்ன எச்சா பயப்படுத்தாதடா பிளீஸ் தான், நம்ம எப்படியாவது போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிற நேரம் பார்த்து அப்படியே ரொம்ப அழகா ஒரு மயில் டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்துச்சா. அப்படியே இப்படி தோகையெல்லாம் விரிச்சு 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 அப்படியே ஆடிக்கிட்டே வந்துச்சா. வந்துட்டு இருக்கும்போது டேய், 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 எனக்கு ரொம்ப நாளா பறக்கணும்னு ஆசையா இருக்கு, இந்த மயில் மேல ஏறி கொஞ்சம் நம்ம பறந்து போலாமா அப்படின்னு சொல்லி குட்ட குட்ட சம்பா கேட்டோன்னே, ஏய் எனக்கு கூட ரொம்ப நாளா பறக்கணும்னு ஆசை இருக்கு, சரி நம்ம ஏறி கொண்டுக்கலாம், காத்து வரட்டும், ஆனா அது வரைக்கும் மயில் இங்க இருக்கணுமே. ஏய் இருக்கும்டா, நீ சும்மா பயந்துட்டு எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே இருப்ப, இருக்கும் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பயங்கரமான ஒரு காத்து அடிச்சது. காத்து அடிச்சுனே அப்படியே பறந்து போய் அப்படியே அந்த மயிலோட கழுத்து பக்கத்துல உட்காந்து ரெண்டு பேரும் அப்படியே அந்த மயிலோட கழுத்தை கட்டி பிடிச்சு உட்காந்துட்டாங்க. அங்க இருந்த ரெக்கையெல்லாம் இருக்குல்ல, அங்க இருக்க ஃபெதர்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதோட என்ன சொல்றது, அதோட இறகுகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை புடிச்சு அப்படியே அந்த இறகுக்குள்ள போய் பூந்து உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்த உடனேயும், ஏய் இப்ப கொஞ்ச நேரத்துல மயில் பறக்க போகுது, நம்மளும் பறக்க போறோம், ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரம் பார்த்து மயில் மெதுவா மேல எழுந்து மேல எழுந்து அப்படியே பறந்து அப்படியே மெதுவா அழகா பறந்துட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அவ்வளோ சந்தோஷம். ஐ சக்கா ஐ, வானத்துல பறக்குறோம், ஐ சக்கா ஐ, வானத்தை தான் பாக்குறோம், ஐ சக்கா ஐ அப்படின்னு பறந்து போயிட்டே இருந்துச்சாம். போயிட்டே இருக்கும்போது ரொம்ப சந்தோஷத்துல ரெண்டு பேரும் கைய தூக்குன உடனேயும் போத்துன்னு கீழே விழுந்தாங்களாம்.
ஐயய்யா, உன்னை நம்பி வந்து இப்படி ஆயிடுச்சு, இங்க பாரு இந்த காட்டுக்குள்ள நாம எங்க போக போறோம்னு பேசிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு அழகான புறா buck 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 அப்படின்னு வந்து மெதுவா அப்படியே கீழே வருது. ஏய், நம்மளை பார்த்து தாண்டா வருது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல சொல்ல வந்து டபக்குன்னு அவங்களை கொத்திருச்சு. ரெண்டு பேரையும் கொத்தி வாயில தூக்கிட்டு பறக்குது. பாத்தியா, உன்னோட வந்து நான் வாய்க்குள்ள போக போற புறா வாய்க்குள்ள, நீ ரொம்ப மோசம், நான் உன்னை நம்பி வந்திருக்கவே கூடாது, அந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்பவே சொன்னாங்க அப்படின்னு குட்ட குட்ட சம்பா கத்த ஆரம்பிச்சு. டேய் கத்தாதடா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வாய்க்குள்ள போக போறோம், அதுக்கு அப்ப கூட என்ன கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு தான் இருப்பியா? ஆமா, நான் அங்க இருந்தா செடியா வந்திருப்பேன், நிறைய செடியா வந்து என்னென்னமோ பண்ணிருப்பேன், நீ என்ன ரொம்ப மோசம் பண்ற அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்குது. டேய் நீ நம்புடா, நம்ம தப்பிச்சு போவோம். வாய்க்குள்ள உட்காந்துட்டு எப்படி தப்பிச்சு போக முடியும்? புறா கொஞ்ச நேரத்துல டபக்குன்னு முழுங்கிடுச்சுன்னா நாம அவ்வளவுதான், வயித்துக்குள்ள போய் அப்படியே அப்படியே செத்து போயிருவோம் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த நெல்மணி. சொன்ன உடனேயும், டேய் எப்பவுமே நம்பிக்கை வந்து நம்மளுக்கு நல்லதுதான் கொடுக்கும், நான் நம்புறேன், நாம கண்டிப்பா வந்து ஒரு செடியா முளைச்சு வருவோம் பாரு, நிறைய நெல்மணிகளை கொடுப்பா. வாய்க்குள்ள இருந்துட்டு கொஞ்ச நேரத்துல உள்ள போற நேரத்துல சொல்ற பேசுற பேச்ச பாரு, உன்னை நம்பி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த புறா அழகா வாயில வச்சுட்டு பறந்து போய்கிட்டே இருந்துச்சா. தூரமா போச்சா, தூரமா போச்சா, தூரமா போச்சா. கொஞ்சம் தூரம் போன உடனேயும் பார்த்தா அப்படியே ரெண்டு பேரும் பாக்குறாங்க, அந்த இடம் ஃபுல்லா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஏய், அப்போ இந்த ரெண்டு புறா குஞ்சுகளும் சண்டை போட்டு சண்டை போட்டு அந்த வாயில இருந்த நெல்மணியை அப்படி அப்படியே ஊட்டுறதுக்கு வாய்க்குள்ள போய் வைக்கும் போது ரெண்டு பேரும் சண்டை போட்டு அப்படியே தட்டி விட்டுட்டாங்க. தட்டி விட்ட உடனேயும் இவங்க அப்படியே பறந்து போய் எங்க விழுந்தாங்க? ஒரு இடத்துல பொத்துன்னு விழுந்துட்டாங்க. விழுந்த உடனேயும் அப்படியே மண்ணுக்குள்ள வழுக்கிட்டு உள்ள போனாங்க. ஏய் எங்கடா வந்திருக்கோம் இப்போ? ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன குளு குளுன்னு இருக்கு, ஏ ஜாலியா இருக்குடா, ஏ தண்ணியா இருக்குடா, ஏ மண்ணா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் வழுக்கிட்டு உள்ள போனாங்க. உள்ள போயிட்டு திரும்பி பார்த்தா எல்லாரும் அவங்களோட மூட்டைக்குள்ள இருந்த ஃப்ரெண்ட்ஸ். டேய் எங்கடா போனீங்க இவ்வளவு நேரமா? நாங்கெல்லாம் எவ்வளவு நேரமா இதுக்குள்ள இருக்கோம் தெரியுமா, எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா, எங்கடா போனீங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் உடனே நெட்டக்குட்ட சம்பவம் குட்ட குட்ட சம்பவம் சொன்னாங்களாமா. ஓடி ஓடி போனாலும் ஓடி ஓடி போனாலும் வாசலிலே முளைக்க முடியாது, பறந்து பறந்து போனாலும் பாறையில முளைக்க முடியாது, ஆடி ஆடி போனாலும் காட்டுக்குள்ள முளைக்க முடியாது, சிரிச்சு சிரிச்சு போனாலும் கரிசல் மண்ணில் முளைக்க முடியாது, சரள தரையில் முளைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிச்சான். என்னடா பாட்டு பாடுறீங்க, புரியுற மாதிரி சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லும் போது, நாங்க ஒரு பயணம் போனோம், டிராவல் போனோம். அந்த டிராவல்ல என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் தெரியுமா? என்னதான் பண்ணாலும் நம்ம பாறையில முளைக்க முடியாது, அப்புறம் நம்ம வாசல்ல முளைக்க முடியாது, காடுல முளைக்க முடியாது, சரள தரையில முளைக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நம்ம ஒரே இடத்துல இருக்கிறத விட இப்படி சுத்தி சுத்தி போனோம்னாதான் நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதனால பயணம் பண்ணணும், எல்லாரும் எங்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் போகணும்டா. நீங்க ரொம்ப பயந்துட்டீங்க, அதனால உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. நாங்க சுத்தி வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் பாத்தியா. அப்ப நம்ம இனிமேல் என்ன பண்ணக்கூடாது, பயணம் போறதுக்கு பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சான். இதோட கதை முடிஞ்சிருச்சா. முடியிறப்ப என்ன பாட்டு பண்ணாங்க? டியாலோ டியாலோ டியலடியா, ஊர்கோலம் போனோமே டியலடியா, மண்ணை தேடி வந்து புட்டோ டியலடியா, நாளைக்கு செடியாக முளைக்க போறோம் டியலடியா அப்படின்னு பாடிச்சான். இதோட கதை முடிஞ்சு போச்சா. திரும்பவும் அத்தை நிறைய கதைகளோடையும் நிறைய பாடல்களோடையும் வரப்போறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.
Thank you, thank you. Bye.
Thank you.
Thank you, thank you, thank you.